ஹாய் வியூவர்ஸ், நான் உங்க வரதராஜன். Lite Trip சேனலுக்கு உங்க எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு சிவகார்த்திகேயன் கடந்து வந்த பார்வை பத்தி தான் நான் உங்ககிட்ட பேச போறேன். ஆஹ் அதுக்கு முன்னாடி வீடியோ புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சிவகார்த்திகேயன் வந்து சும்மா வந்து இந்த இடத்துக்கு வரல. அவர் பின்னாடி நிறைய விஷயங்கள் அவர் ஸ்ட்ரகிள் ஆகி அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தாரு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ நான் பேச போறேன். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேக்ல போகும்போது சிவகார்த்திகேயன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில தான் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டாண்ட் அப் காமெடியானா உள்ள என்டர் ஆனாரு. அவரோட ஸ்கில்ஸ் அதுல இருந்து நிறைய வளர்த்துக்கிட ஆரம்பிச்சாரு. ஸ்கில்ல வளர்த்துக்கிட ஆரம்பிச்சோம்னா இவரோட திறமையை வந்து விஜய் டிவிக்காரங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி சிவகார்த்திகேயனும் வந்து விஜய் டிவியை யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு நல்ல பாண்டா வந்து அமைஞ்சிச்சு. அந்த இதுல வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து கண்டென்ட்ஸ்ல வந்து நிறைய விஷயங்களை வந்து புதுசா கத்துக்கிட ஆரம்பிச்சாரு. அதுல இருந்துட்டு அவர் என்ன பண்ணாங்கன்னா பாய்ஸ் வெஸ்ட் கேர்ள்ஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில வந்து அவரை வந்து சீசன் ஒன்னு சீசன் டூ இந்த ரெண்டு இடங்களையுமே அவங்க பயன்படுத்தினாங்க. அந்த இடத்துல அவங்களோட டான்சிங் ஸ்கில்ல வந்து அவர் இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாரு. அதுல வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணும்போது சிவகார்த்திகேயனுக்கு தனியா ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோவிங்ஸ் உண்டாக ஆரம்பிச்சாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து கேர்ள்ஸை வந்து அவர் கவுண்டர் கொடுக்கறத வச்சு அவருக்கு தனியா ஃபேன்ஸ் ஃபாலோவிங் உருவாக ஆரம்பிச்சாங்க. அந்த இடத்துல வந்து அவர் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸை வந்து நல்லா கொண்டு வந்தாரு. அதுல இருந்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜோடி நம்பர் ஒன்னுன்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து சிவகார்த்திகேயன் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஆங்கரிங்க்கு யூஸ் பண்ணாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஸ்னேகா அந்த மாதிரி வந்து ஜாஃபர் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன் கூட அவர் பண்ண கவுண்டர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வேற லெவல்ல இருக்கும். இப்பவும் நான் டவுன்லோட் பண்ணி பாக்குற அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லாம் அவர் வந்து தொகுத்து வழங்க ஆரம்பிச்சாரு. ஆஹ் அது இது எது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து விஜய் அவார்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவருக்கு வந்து அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போச்சு. ஆஹ் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து மெரினாங்கிற படத்துல வந்து ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி ஒரு ரோல் அவர் பண்ண ஆரம்பிச்சாரு. மெரினா படம் நடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அது இது நிகழ்ச்சியில வந்து அவர் கான்சென்ட்ரேஷன் பண்ணாரு. அந்த ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா அவர் பேசுறது ரொம்ப நல்லா இருக்கும். அது இது எது அப்படின்னு சொல்றது, அப்புறம் வாங்க லெப்டுக்குள்ள பாக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் இன்னும் எனக்கு மனப்பாடமா இருக்கு. அதுக்கப்புறம் அதுல முக்கியமா ஒரு ரவுண்ட் இருக்கும், சிரிச்சா போச்சு அப்படிங்கிற ஒரு ரவுண்ட் இருக்கும். அதுல வந்து கண்டென்ட்ஸ் வந்து எப்படி பேசுறாங்களோ அதுல இருந்து அவர் ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் மாகாப்பா அந்த மாதிரிலாம் பண்ணாரு. ஆனா சிவகார்த்திகேயன் பண்ணதுன்னு வந்து உங்களுக்கு வந்து தனியாவே தெரியும். பாத்தீங்கன்னா சாப்பிட்டீங்களா அப்படின்னா என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நேற்று கோயிலுக்கு போனேன் அப்படிம்பாங்க. அப்படியே எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படி வந்து கவுண்டர் பண்ணி வந்து ஆஹ் ஆடியன்ஸை வந்து டக்குன்னு அதை லாக் பண்ற மாதிரி பேசுறது. இது வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு நல்லா பண்ணனால விஜய் டிவிக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனங்கொத்தி பறவை நடிச்சாரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஹீரோ மாதிரி கொஞ்சம் லேசா தெரிய மாட்டாரு, கொஞ்சம் ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் டல்லா தான் இருக்கும். ஆனா அந்த படத்துல காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த படத்துல வந்து அவர் வந்து ஹீரோவா ஒரு பரிணாமத்துல வந்து முழுசா வந்து என்ட்ரானாரு. அதுக்கப்புறம் அவருக்கு பிரேக்கப்னு பாத்தீங்கன்னா வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தான். அந்த படத்துல வந்து டி இமான் வந்து நல்லாவே மியூசிக் பண்ணிருப்பாரு. அது அவருக்கு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துச்சு சொல்லலாம். அந்த படத்தை காமெடியும் வந்து சூரியோட காமெடி அவரோட காம்பினேஷன் வந்து பெரிய லெவல்ல பிரேக் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம் முடிச்சதுக்கு அப்புறம் ரஜினி முருகன் வந்து அவருக்கு வந்து உண்மையிலேயே திரைத்துறையில வந்து அடுத்த லெவலுக்கு போகுது. ஆக்ஷன் ஆகட்டும், காமெடி ஆகட்டும், வந்து ஒரு பாட்டாகட்டும், ரஜினி முருகன் பாட்டே அவர் தான் பாடியிருக்காரு. பல பரிமாணங்கள்ல வந்து எஸ்கே வந்து அவரோட ஸ்கில்ல வளர்த்துட்டு இருக்காரு. காமெடி, டான்ஸு, அதுக்கப்புறம் நடிப்பு, மனம் கொத்து பறவைகளுக்கு அப்புறம் நீங்க வந்து ரஜினி முருகன் பாத்தீங்கன்னா டோட்டலா வந்து அவரோட ஆக்டிங்ல வந்து எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே அது தெரியும். அந்த படத்துல பாத்தீங்கன்னா வந்து ஓ மேல ஒரு கண்ணு, அந்த பாட்டுல வந்து சிவகார்த்திகேயன் தனியாக ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோயிங் ஒரு உருவரா பார்த்தா அந்த பாட்டு அவருக்கு அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சீமராஜா, மிஸ்டர் லோக்கல் படம், கொஞ்சம் படங்கள், சில படங்கள் அவருக்கு வந்து சர்க்கிளை தந்துச்சு. சில சர்ச்சைகள்லயும் அவர் மாட்டினாரு. அந்த இடங்கள்ல வந்து அவர் அடுத்த லெவலுக்கு போக விடாம அவரை வந்து டம்ப் பண்ண பார்த்துச்சு. ஆனா அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி அவர் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து தொடர்ந்து முன்னேறிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டாக்டர் படம் வந்து அவர் வந்து வித்தியாசமான பரிணாமத்துல இருக்கிற மாதிரி டாக்டர் படம் வந்துட்டு கழுத்துல பார்த்தோன்னா ஒற்றை பட்டன் போட்டிருப்பாரு. யோகி பாபு, ரெடின்சன் கிங்ஸ்லி இவங்கெல்லாம் நடிக்கும் போது அந்த படம் வந்து டோட்டலா வந்து ஆக்ஷன் சொல்ல முடியாது, காமெடின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவரோட நடிப்பு வந்து அந்த இடத்துல தத்ரூபமா இருக்கும். ரொம்ப மெதுவா தான் பேசுவாரு, சிரிக்கவே மாட்டாரு. அந்த படத்துல வர்ற காமெடிகள்லாம் இன்னுமே எனக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மாவீரன் அப்படிங்கிற படத்தை தான் அவர் நடிச்சாரு. அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஃபேண்டசி மூவியா தமிழ்ல இந்த அளவுக்கு நேர்த்தியா எடுக்க முடியுமாங்கிற ஒரு டவுட் வந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஃபேண்டசி மூவியை வந்து எடுப்பாங்க. எந்த வித கிராபிக்ஸும் யூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு நார்த் மெட்ராஸ்ல ஒரு இருக்கிற ஆளு வந்து என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிறாரு அப்படிங்கிற காமிச்சிருப்பாங்க. அதுலயும் அந்த விஜய் சேதுபதியோட அந்த வாய்ஸ் வந்து ரொம்ப தெளிவா ரொம்ப பொறுமையா பேசுவாரு. வீரன் இப்போது குனிஞ்சான், வீரன் வந்து இப்படி பண்ணான் அப்படிங்கும்போது பேசும்போது ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த படத்துக்குள்ளேயே நம்ம போற மாதிரி இருக்கும். அத மாதிரி வந்து அந்த படத்துல வில்லன் மிஸ்கின் நடிச்சிருப்பாரு. அவரோட வில்லத்தனம் வந்து அந்த படத்துல மிரட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். பேசுற சீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த படம் வந்து எனக்கு அந்த அவர் நடிச்ச படங்கள்லயே ஒரு தரமான படம்னா மாவீரன் தான். அந்த மாதிரி வந்து வித்தியாசமான கதைகளை அவர் வந்து செலக்ட் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு சவாலாவும் ஏத்துக்கிட்டு பண்ண ஆரம்பிச்சாரு. கடைசியா பாத்தீங்கன்னா அவர் நடிச்ச படம் வந்து அமரன் படம் தான். இந்த படத்துல பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் படம் வந்து மாதிரியே இருக்காது. டோட்டலா வந்து வேற ஒரு பரிணாமத்துல வந்து அமரன் படம் இருக்கு. அந்த படத்துல ராஜ்கமல் இன்டர்நேஷனல் கூட அவர் கை கோர்த்து பண்ண படம் தான் அமரன். அந்த படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன், எந்த இடத்துலயுமே வந்து காமெடிங்கிற அந்த பேரே வராத அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு பண்ணியிருப்பாரு. படம் முடிஞ்சு வெளியே வர நேரம் பாத்தீங்கன்னா வந்து எல்லாரு கண்ணுல இருந்து ஒரு கண்ணீர் வர்ற அளவுக்கு ஃபுல்லா சென்டிமெண்டா நடத்தி படம் முடிச்சா அது மிகப்பெரிய லெவல்ல அமரன் படம் அவருக்கு வந்து ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் கடைசியா பாத்தீங்கன்னா இந்த மதராசி படம் தான். ஒரு விஜய், அஜித், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரஜினி கூட படம் பண்ண ஏ ஆர் முருகதாஸ் கூட வந்து ஒரு பெரிய டேரக்டர் கூட கை கொடுத்திருக்காரு. இந்த படம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஆஹ் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போடுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.